நம்ம சேரனுக்கு சந்தா மேலே லவ் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நிலா எப்படி தெரிஞ்சுக்க போகிறாங்க? தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சேரனை பார்த்து அனீஸ் கேட்ட உடனே சந்தா முகத்தில் இருந்த வெக்கம் கலந்த அந்த சந்தோஷமான சிரிப்பை சேரன் பார்த்ததுலேருந்து அவர் அப்படியே மனசு ஃபுல்லாக சந்தோஷம் நிறைஞ்சிருக்கு. இந்த ஒரு காட்சியை நினச்சிக்கிட்டே வீட்டுக்கும் வந்துடுறாரு. ஆனால் அண்ணனை இன்னும் காணமே அப்படின்னு பதட்டத்தில் சோழன், நிலா, பாண்டி எல்லாருமே தவிச்சுக்கிட்டு இருக்க சிரிச்ச முகத்தோட வர சேரனை பார்த்த உடனே எல்லாருக்கும் என்னடா ஆச்சு அண்ணனுக்கு அப்படின்னு ரொம்ப குழம்பி போய் இருக்காங்க. சாப்பிடுங்க அண்ணன் அப்படின்னு சொல்ல, நீங்களாம் இன்னும் சாப்பிடலையாப்பா, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போகிறத பார்த்து என்ன அண்ணன் சிரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சரி அண்ணன் அதை மறந்துட்டார் போல், நம்ம இதை பற்றி மறுபடியும் பேச வேண்டாம் அப்படின்னு எல்லாருமே சாப்பிட உக்காடுறாங்க. இப்போ கூட எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சேரனோட மனசு ஃபுல்லாக சந்தா நிறைஞ்சு அந்த சிரித்த முகத்தையே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. கனவு லோகத்தில் மிதக்க ஆரம்பிச்சிட்டாரு சேரன். இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த நிலா என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் சோழன் நம்ம சேரன் அண்ணா கிட்ட உனக்கு ஒன்றும் ஆயிடலையா அப்படின்னு சொல்ல, நடந்ததையே நினச்சிக்கிட்டு இருக்க வச்சு கவலைப்பட முடியுமா, மேலே மேலே போய்கிட்டே இருக்கணும். ஒன்று நமக்கு கிடைக்கலனா அதை விட பெட்டராக இன்னொன்று நமக்கு கிடைக்கும் சோழா, அதனால் நான் எதை பற்றியும் நினைக்கல, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சேரன் அண்ணா அந்த சிரித்த முகத்தை மனசுக்குள்ளே கொண்டு வந்து கனவு லோகத்தில் மறுபடியும் மிதக்க ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாருமே என்னமோ ஆயிடுச்சுன்னு தெரியுது, ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு தெரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு சாப்பிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சேரன் அண்ணா இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லலாம்னு நினச்சாரோ என்னவோ, நடேசன் அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. ஆனால் நடேசன் அப்பா தண்ணி அடிக்கிறத பார்த்தோன்னே நடேசன் அப்பா கிட்ட எதுவுமே சொல்லாமல் மறுபடியும் சந்தாவோட சிரித்த முகத்தை மனசுக்குள்ளே நினச்சி கனவு காண ஆரம்பிச்சாரு. இப்போ சேரன் அண்ணாவோட சிரித்த முகத்தை பார்த்தோன்னே இவனுக்கு எதுவும் பைத்தியம் பிடிச்சி போயிடுச்சோ அப்படின்னு நடேசன் அப்பா நினச்சிக்கிட்டு உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போக சொல்லட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சேரன் அண்ணா இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டு படுங்க அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் தண்ணி அடிக்கிறியா அப்போ தான் நிம்மதியாக தூக்கம் வரும் அப்படின்னு சொல்ல, இப்போ சேரன் அண்ணா எனக்கு இப்போவே நல்லா தூக்கம் வருது அப்படின்னு தூங்குறதுக்காக ஏஞ்சி போயிடுறாரு. நடேசன் அப்பாவுக்கு இவன் என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சந்தேகம் வந்துடுது. இன்னொரு பக்கம் நம்ம நிலா ஏதோ ஒன்று இடிக்குதே அப்படின்னு சரியா சேரனா சிரிச்ச முகத்தை பார்த்து கணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சோழன் கிட்ட பேசுவோம் அப்படின்னு சோழனை ரூமுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் நம்ம சோழன் நிலா ரூமுக்குள்ளே கூப்பிட்டோன்னே பர்ஃப்யூம் என்ன, பவுட்ரு என்ன, தலை சீவுறது என்ன, ஸ்டெயிலாக சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்க, உள்ளே கூப்பிட்டல வாங்க அப்படின்னு மறுபடியும் வந்து நிலா கூப்பிட, இதோ இதோ வந்துடுறேங்க அப்படின்னு நம்ம சோழன் வேற எதிர்பார்ப்போட நம்ம நிலா கிட்ட போகிறாங்க.
போயிட்டு பேசலாங்க அப்படின்னு கட்டிலில் உட்கார நம்ம நிலா முறைக்கிறாங்க. இப்போ இல்லைங்க நான் உட்காருங்களேன் நின்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் பேச ஆரம்பிக்க, அண்ணன் ஏற்கனவே ஜோசிக்காரன் சொன்னாங்க அப்படின்னு வீட்டை விட்டே கிளம்பி போயிட்டாரு. இப்போ நிச்சயம் நின்று இருக்கு. அதனால் அவர் நைட்டு ஃபுல்லாக தப்பான முடிவெடுக்காமல் நீங்கள் முழிச்சிருந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போங்க அப்படின்னு சொல்ல ஏமாந்து போயிடுறாரு சோழன். வெளியே வந்து பார்த்தா சேரன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க பாண்டி, பல்லவா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தனியாக கூப்பிட்டு போய் அண்ணன் தூங்குறாரா பார்த்துட்டு, இப்போ நம்ம நைட்டு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா அண்ணனை நம்ம காவ காக்கலாமா அப்படின்னு பேச, ஏன் என்ன ஆகிட போகுது அப்படின்னு கேட்க, நிச்சயம் நின்றுக்கு தப்பாக முடிவெடுத்துடக்கூடாது அப்படின்னு சோழன் தம்பிங்க கிட்ட சொல்கிறாரு. ஆனால் நிலா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு அண்ணன்? நடேசன் அப்பா கூட யோசிக்கிறாங்க. அனீஸ் அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சேரன் அண்ணா முகத்தில் அவ்வளவு சந்தோஷம். நிலா எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க? இல்லை சேரன் அண்ணா நீங்கள் வீட்டில் போய் பேசுங்க அப்படின்னு நிலாவை அமுச்சு வைக்க போகிறாங்களா? என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள்.